அவனுடைய கல்வெட்டு இருக்கு. அந்த விஸ்வநாத நாயக்கன் புதுப்பித்ததற்கான க கல்வெட்டு இருக்கு. அந்த கால்வாய் அதுல ஆற்றுல நீர் மிகுந்து வரும் பொழுது மிக அருமையான காட்சி இருக்கும் அதுல. இவ்வாறு இப்ப நம்ம கல்லணை வந்து சொல்றாங்கல்ல, கல்லணையில கரிகாலன் கட்டி வைத்த கல்லணைன்னு சொல்றாங்களே ஒழிய அதுக்கு நேரடி சான்றுகளும் நமக்கு கிடையாது. கரிகாலன் காவிரியினுடைய இரு கரையை பலப்படுத்தினாங்கிறதுக்கு தான் சான்றுகள் இருக்கு. ஆனா இப்ப இருக்க கல்லணையில போய் பார்த்தோம்னா ஆங்கிலேயர்கள் கட்டி வைத்த கல்லணை தான் பார்க்க முடியுமே ஒழிய சங்ககால சின்னங்களாக இதுவரை யாரும் அங்க எதுவும் இதுவரை அறிவியல் ரீதியாக புது நமக்கு சான்றுகள் காட்டவில்லை. ஆனால் அந்த கல்லையில் கல்லணையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் கல்லணையிலிருந்து புரிகின்ற வெண்ணாற்றில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட மிக அற்புதமான ஒரு தடுப்பணை இருக்கு. அந்த தடுப்பணை இன்று வரை மிகச்சிறந்த பாசனம் அளிக்கின்ற ஒரு தடுப்பணையாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு சங்க காலத்து ஒரு கோட்டை, ஒரு தடுப்பணை இரண்டை பற்றி கருத்துக்களை உங்கள் முன் வைத்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஏதேனும் ஐயப்பாடுகள் இருந்தால் கேட்கவும்.
நான் ஒரு நாட்டியம் நடத்தி கொண்டிருக்கிறவள். அதுவும் ஷாஜி, சிவாஜி, சோழன் இவர்களை பற்றி, திருவாரூரை பற்றி பெரிய தியாகேசர் குறவஞ்சி என்ற ஒரு பெரிய நாட்டிய நாடகம் நடத்துகிறேன். பல்லக்கு நாடகம் என்ற ஒரு நாடகம் நடத்துகிறேன். அதெல்லாம் ஷாஜினாலே எழுதப்பட்டது. இதெல்லாம் சந்தேகம் தான். ஷாஜினால் அதை எப்படி ட்ரெஸ் பண்ணியிருப்பா? சடை பின்னியா போட்டிருப்பா? இல்லை எட்ட சடை போட்டிருப்பாளா? இல்லை ஒரு கொண்டா வச்சிருப்பாளா? ராஜமோகினி அவள் எப்படி இருப்பா? அதில் குறவன் குறைச்சி வராங்க. அது தெய்வீக குறவன்கள்லாம். இந்த பூனைக்கறி சாப்பிட்ற குறவன் இல்லை, அந்த கதையில் வர்றது தெய்வீகம். அப்போ அந்த குறவனை எப்படி ட்ரெஸ் பண்ணியிருப்பான், எப்படி ஆணை அணிஞ்சிருப்பான், இந்த குறத்தை எப்படி இருப்பா, நகைகள் என்னென்ன அப்படின்னு வரும்போது சந்தேகம் வந்தால் குறவாய தான் கேட்கணும். ஓ, யாரை கேட்குறது? டாக்டர் நாகசாமி. அவர் வாழ் டாக்டர் நாகசாமி கேட்டு தான் நான் ஆரம்பித்தேன். அந்த குரத்தி பூனைக்கறி சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறா, எப்படி இருப்பா? குறவன் துண்ணூறு பூசிட்டு வர்றானா, அவன் குறவன் நூறு பூசினான். இந்த சாஸ்திரங்கள், இந்த பழமையெல்லாம் டாக்டர் நாகசாமிக்கு பிறகு எனக்கு ரொம்ப வேண்டியவர். நான் நிறைய அவர்கிட்ட ஆராய்ச்சி கேட்டு தம்பி குடவாய் பாலு அவர்கள் ஒரு மடகிருந்த வெள்ளம் யாருக்கு தெரியாத அரிய அற்புத ரகசியங்கள் நமக்கு தெரியாது. திடமா சொல்றாரு, வண்ணாத்தங்கரையில கருங்கல் இருக்குன்ட்டு. எவ்வளோ தைரியம் சொல்வார், எவ்வளோ ஆராய்ச்சி அவருக்கு. இப்படி ஒவ்வொன்றும் பொதுவாக இப்போ நானே ஒரு நாடகம் பண்ணா குந்தவை எப்படி ட்ரெஸ் பண்ணியிருந்தா தம்பின்னு கேட்கறது. குந்தவை எப்படி ஆடை அணிஞ்சிருந்தார் யாருக்கு தெரியும்? பாவாடை தாவணியா, புடவையா, இல்லை இப்போ வர்ற மாதிரி புடவையா, இல்லை பைஜாமாவா? சந்தேகம் கேட்கறதுக்கெல்லாம் பெரிய அத்தாரிட்டி. படித்து அதை கண்டுபிடிச்சு அந்த மூளையை செலவழித்து அப்படி தேடி பிடிச்சி கண்டுபிடித்த பெரிய இது ஒரு ரகசியம் கண்டுபிடி, ரொம்ப பரம ரகசியம் இது. இதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப அதுக்கு ரொம்ப ரேர் உணர்வுகள் வேணும், ரொம்ப ஆசை இருக்கணும். ஆமாம், இது பார்க்குறாங்க, நம்ம வீட்டில் சப்பு முட்டி காணுன்னா தேட மாட்டேங்கிறாங்க, அது எங்கேயோ கிடக்குது அப்படின்னு தான் அவன் அதை கண்டுபிடிச்சி அதை எடுத்து சோதனை செய்து பார்க்கறதுங்கிறது பெரிய ஒரு ஒரு ஆராய்ச்சியாளர். அவருக்கு ஈடு அவர் தான், குடவாயில் பால் தான் அவர் தான். இப்போ பொதுவாக எங்களுக்கு சந்தேகத்துக்கு பொன்னை அன்பு மாமாய் கண்ணு எப்படி இருந்திருந்தால் அவர் தான் கேட்கணும். எந்த கண்ணில் எந்த கருணையான பார்வை. பொதுவாகவே அம்பாள் சொன்னது அம்பாளுடைய பார்வைலாம் கருணையாக இருக்கும். அது கருணை வாய்ந்த இதாக இருக்கும் நம்ம தமிழ்நாட்டில். ஆனால் கேரளத்தில் இல்லை. ஏன் நம்பி கேரளத்தில் இல்லை இல்லை இந்த கருணையான பார்வை கேரளத்தில் இல்லை இல்லை.
இல்லை இல்லை, அது பெரிய பார்வையா இருக்கும்.
அல்ல நான் சொன்ன ரைட்டாக போச்சு. அப்போ மாவட்ட போகிறேன், நான் மாவட்டம் ஆகிட்டேன். இந்த கருணையான பார்வைகள் நம்ம புண்ணியநூல் மகமாயி, இந்த சமயபுர மகமாயி, இப்படி பல தெய்வங்கள்கிட்ட நம்ம கற்பகவிருட்சி அம்பாள் அவளெல்லாம் கருணையான பார்வை, அதை திருப்பி செதுக்கிறது. இதை அவங்களாம் கண்டுபிடிச்சு அவங்களாம் எழுத முடியும். இதெல்லாம் இது சாதாரண ஒரு தெய்வக்கலை, தெய்வீகம் அமைஞ்சது. ஒரு தெய்வ ரகசியத்தை கண்டுபிடிக்கிறவங்க எப்பேற்பட்ட ஒரு மனித மூளை இருக்கணும். தெய்வத்தினுடைய அங்க அமைப்பை போடுறது. எத்தனையோ முருகன் பூணல் விழுந்திருக்கும். முருகனுக்கெல்லாம் பூணல் நல்லா தெரியும். சில கோவில்களில் செல்ல ராமனுடைய பாத நரம்புகள் தெரியும், நான் பார்த்துருக்கேன். எப்படி சிற்பி செதுக்கியிருப்பான், அதை தம்பி சொன்னால் கண்டுபிடிச்சு கருத்தை எழுதிடுவாங்க. சில சில சாஸ்திரங்களில் பால் ஊற்றும் போதே அந்த கலர்கள், அந்த கல்லுனுடைய மகிமை எத்தனை கோவில் தெரியுது. அப்படிதான் கண்டுபிடிச்சு இதற்கு வந்து பெரிய ஒரு அறிவாற்றல் வேணும், ஒரு தெய்வீகமான ஒரு பிறவி இருக்கணும். இதுக்கு சிற்பிங்கிறது பிரம்மா, அவன் சாதாரணப்பட்டவன் இல்லை, ஏதோ உருண்டை போட்டு பொம்மையை பண்ணி படுறது இல்லை. அவன் கண்ணு வச்சு, அது காது வச்சு, அது மூக்கு எப்படி வைக்கணும், எப்படி அங்கே வைக்கணும். அவன் மகா சிற்பி. எங்கள் மூதாதையர் சொல்லுவாங்க, பொம்மை செய்வனோ ஒரு பண்ணுறவனோ அவன் சாதாரண ஆள் இல்லை, அவன் பிரம்மா, அவன் சிருஷ்டிக்கிறான், அவன் அவன் சிருஷ்டிக்கிறான். அதனால் அவன் அவளுக்கெல்லாம் தெய்வீகமான ஒரு அதீதமான ஒரு பார்வைகள், அறிவான அறிவான மூளைகள், தெய்வீகமான ஒரு கலாச்சார வாழ்க்கை இருக்குது அவங்களுக்கெல்லாம். ஆனால் தம்பி வேறு எப்படி போயிடுறதுனா அவர் அந்த இல்லை இல்லை எனக்கு அந்த இதை எப்படி சொல்கிறது அவ்வளோ எனக்கு தெரியும். என்னுடைய வழக்கப்படி சொல்கிறேன் நான். அதுதான் தெய்வீகமான ஒரு அதீதமான முறைகள். ஆமாம், அது தெய்வம். அதான் முறைகள்னா இப்போ என்னவோ பண்ணுறான், டப்பி எடுத்துக்கிற அந்த பக்கம் தண்ணி வருது, அது வேற. தெய்வத்துக்கிட்ட போய் நெருங்கி பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஒரு சாதாரண விளையாட்டு இல்லை. அது தம்பிக்கு தான் தெரியும். குடவாயில் பாலுக்கு அப்புறம்தான் இந்த நம்ம தென்னாட்டில் வேறு ஆள் கிடையாது. ஒரு சந்தேகம் நம்பி கேட்கணுமா, ஏன் திருவாரூரில் நந்தி நின்றுட்டு இருக்கு தம்பி?
திருவாரூர்ல
திருவாரூரில் அந்த குட்டி நந்தி பறவைகிட்டையும் சுந்தர சன்னதிக்கும் தியாகராஜ என்ன நிற்கிது, அது நின்றுக்கிட்டே இருக்குது. ஏன் தம்பி?
அது அது பல கோவில்கள் அது மாதிரி இருக்கு.
ஆமாம், அது எனக்கு சொன்னாங்க. அந்த நந்தி எங்கள் ஊருக்கு, எங்கள் ஊர் திருவாரூர், அந்த நந்தி குட்டி நந்தி உள்ளர சும் தியாகராஜாவுக்கும் சுந்தரராஜுக்கும் நிற்கிது. அதுக்கு சொன்னாங்க மூதாதையர்கள், தியாகராஜா கிளம்பி போனோடனே சுந்தரரும் போயிட்டார பரவநாச்சரத்துக்கு துணைக்கு. சுந்தரர் வந்து பரவாச்சாரத்துக்கு போயிட்டாரு. தியாகராஜா தூது போறாரு. ஐயோ வண்டிவா போயிட்டாரு தோழன், இவரும் போயிருக்காரு. இது பார்த்துட்டு இது ரெண்டும் எப்போ வருதோ தெரியாது. தியாகராஜா சுந்தரர் எப்போ வர்றாங்களோ, திடீர்னு வந்து என்ன பண்ணுறது, எழுந்திருக்க முடியாது. இது சேலையா இது நகைச்சுவையா என்று தெரியல. நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், கரெக்டு தாமானார் அவரு. அதுக்காக நின்றுட்டே இருக்கான் பார்த்துட்டு, எப்போ வராரு திரு தியாகராஜா, உடனே சடாரம் எழுந்திருக்க முடியாத, காலை மண்டி போட்டு படுத்துட்டா. அதற்காக நிற்க எங்கள் ஊர் சொன்னது அந்த நந்தி உள்ளர சுந்தரருக்கும் தியாகராஜருக்கும் நடுவில் நின்று கொண்டே நிற்கிறது. அதை எங்கள் முன்பாக சொல்லியிருக்காரு. நான் தம்பி கேட்க நினச்சிக்கிட்டு இருந்தா புட்சுரட் வந்திருக்கா அப்படின்னு. அது மாதிரி பல அதிசயங்கள் எல்லாம் இதெல்லாம் தெய்வ பிறவிகள் எல்லாம். நான் வாழ்த்துறது வாழ்த்துறது தான் எனக்கு வாய் இருக்குது. அறிவுங்கிறது அதீதமான அறிவு. ரொம்ப நம்ம தென்னாட்டில் இப்படி ஒரு பெரிய ஒரு அறிவுள்ள ஒரு ஒரு மனிதர்கள் வந்து.